வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம், வணக்கம்.
கரகரன்னு பேசுறது தெளிவா இருக்கா?
ஆ கேட்குதுங்க. கேட்குது, கேட்குது, கேட்குது.
நான் கரகரன்னு இருக்கிற மாதிரி தெரியுது.
கொஞ்சம் விட்டு விட்டு வர்ற மாதிரி இருக்குதுங்க உங்களுது வாய்ஸ்.
ஆ சரி இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. சரியா எடுக்க மாட்டேங்குது. இருங்க. பேசுறது சரியா இருக்கு.
சவுண்டு நல்லா இருக்குங்கய்யா. ஆனால் கொஞ்சம் லைட்டாக கட்டாயி கட்டாயி வருது.
இல்லை பார்க்குறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் பார்க்குறேன்.
இருக்குங்கய்யா.
ம், இப்போ சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ சரியா இருக்குங்க. சரியா இருக்கு.
இது ஒரு தொழில்நுட்ப கோளாறு வந்துட்டே தான் இருக்கணும். ம்.
ம்.
ஏதாவது கிடைக்குதே. ஆக இந்த வணக்கம், வாங்க ரவி. அப்படின்னா இப்போ காலையில் மகாலட்சுமி கூட பேசினாங்க. நான் வந்து தண்ணி தாகமாக இருக்கு, தேன் கலந்து குடிக்கலாமான்னு கேட்டாங்க. முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க வெறும் தண்ணி குடிக்கலாம், தேன் தண்ணி குடிக்கலாம், தாராளமாக தேன் தண்ணி கலந்து குடிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். கருப்பட்டி தண்ணியிலையும் பண்ணலாம், தேன் தண்ணியிலையும் பண்ணலாம். அதாவது தேன் நமக்கு வந்து மருந்து அடிக்கிறது இல்லை. தேன் அது மருந்து அடிக்காம தான் நம்ம வருது. காதி கிராஃப்ட் தேன் இதெல்லாம் நம்பலாம், அவ்வளவுதான். கிலோ 300 ரூவாய்க்கு போகுது. பேசாமல் கருப்பட்டி வாங்கி சாப்பிட்றதுக்கு தேன் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம். தேன் வந்து 300, 350, 400க்கு தான் போகுது. கருப்பட்டியே 350க்கு போகுது. தேன் காதி கிராஃப்ட் தேன் 300, 350 ரூபாய்க்கு கிடைக்குது. ஓரளவுக்கு நம்பலாம், அவ்வளவுதான். ஏன்னா நம்ம எதையுமே நாம் தயாரிக்க முடியாது. எதையுமே நம்ம இன்னைக்கு தயாரிக்கவே முடியாது. நாம் இப்போ என்னன்னு பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, தூய தண்ணீர் ஒன்று தான் நான் நம்ப முடியுது இருக்குது. தூய தண்ணீர் ஒன்று தான் நம்ப முடியும். மற்ற எதையுமே நான் நம்ப முடியாது.
100க்கு 100 உண்மை. 100க்கு 100 உண்மை.
அதனால நாம் என்ன ஆ அதெல்லாம் போயிடுச்சு.
எதுவுமே ஆமா.
அதெல்லாம் இனி வியாபாரம், இது வியாபார உலகங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
எதுவுமே
நாம் இன்னைக்கு தப்பிக்கிறத தான் வழி பார்க்கணும்.
ஆமா.
அது சுத்தமாக இருக்கமா நமக்கு தேவை.
ஆமாமா.
கடைசியில் முருங்கைக்கீரை இருந்தால் போதும். முருங்கைக்கீரைக்கு யாரும் மருந்தடிக்கிறது இல்லை. அதனால முருங்கைக்கீரை கிராமத்தில் இருக்கிறவங்க முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், அப்புறம் சுத்தமான தேன், தண்ணி இதை வச்சு தொடங்குங்க. கருப்பட்டி கிடச்சுன்னா முயற்சி பண்ணுங்க. இல்லையா நம்ம வந்து இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா உணவு பழக்கமே ரத்தத்தை கெடுக்குது. தண்ணீர் மட்டும் ஆர்ஓ வாட்டர் வசதி இருந்தால் ஆர்ஓ வாட்டர் போட்டுக்குங்க. வேறு வழியே கிடையாது.
நீங்கள் மழை நீருக்கு போகிறது ஆர்வ வாட்டர் வந்து நல்ல அப்புறம் மழை நீர் மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. நானும் இந்த 5 நாள் ஆர்வ வாட்டர்
ஆர்ஓ வாட்டர் பெஸ்ட்டுங்க. RO water best.
அது மழை நீர் மாதிரியே இருக்குது. எல்லாம் உப்பு எடுத்து எல்லாம் கிருமியெல்லாம் எடுத்துருது, உப்பெல்லாம் நீக்கி கொடுத்துருது, நல்லா இருக்கு.
ஏன்னா எல்லா ஆ. ஆமாம். ம்.
அது அவ்வளோதான்.
RO water okay.
அப்புறம் நீங்கள் முருங்கைக்கீரை அது போதும். ஆரம்பத்தில் கொஞ்சம் அவலும் அவல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம் ஆரம்பத்தில், அந்த ஒரு 6 மாதத்துக்கு. அப்படி சுத்தமாயிட்டே இருக்கிறப்ப உடம்பு நல்லா சுத்தமாகி எல்லா நோய்களும் மரணட்டி கொடுக்கப்படும். புற்றுநோய் முதல் நல்லாகிறது புற்றுநோய், சிறுநீரக நோய், சக்கரை நோய், இதெல்லாம் வந்து இந்த கொடூர நோய்கள். அதை உள்ளிருந்து கொள்ளும் வியாதி, உடன் பிறந்தே கொள்ளும் வியாதிகள் தான் அதெல்லாம். அதில் துண்டை காணன்னு ஒரே ஓட்ட ஓடிடும். அது சிறுநீரகம்லாம் நல்லா சீக்கிரம் குணமாயிரும். சிறுநீரக நோயெல்லாம் வந்து 3 நாள் அவனுக்கு பட்டினி போட்டு கூண்டு எடுத்தோம்னு வச்சுங்க, தானே ஒன்றுக்கு புரிய ஆரம்பிச்சு. நான் காலையிலேருந்து இப்போ 12 மணி வரைக்கும் நீர் மருந்தாகிறது ஒரு பயணத்தில் வந்தேன். பயணத்தில் வந்து வந்து சேர்ந்தேன் 4 மணி நேரம். வீட்டுக்கு வந்தேன்னு சிறுநீர் மஞ்சளாக போச்சு. காலையிலேருந்து தண்ணியே இருந்தல. அந்த மஞ்சள் அந்த அருந்தாத பூரா விஷமாக வெளியே போயிடுது. தண்ணியே அருந்தலைனா கூட நம்ம ஏற்கனவே சாப்பிட்ட விஷத்தில் சேர்த்துது. நீங்கள் வந்து அப்படி குளிர்ச்சியாக இருக்கிறப்ப, நான் வாகனத்தில் வந்தேன், குளிர்ச்சியாக இருக்கிறப்போ அது தண்ணியே தேவையில்லை. குளிர்ச்சியாக இருக்கிறப்ப தண்ணி தேவை, தண்ணியாக இருந்தாமே நீங்கள் இருந்து பார்க்கலாம். அது நன்கு சுத்தப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கணும். அதில் ஒன்றுமே பண்ணாது. மீண்டும் நம்ம வந்து தண்ணீரை அருந்தி அப்புறம் நாங்கள் நம்ம வந்து பெருங்குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு கீரை சாப்பிடும் பொழுது ஒன்றும் பண்ணாது. தைரியமாக செய்யலாம். ஏன்னா இது உங்கள் உங்கள் அப்போ ஏன்னா இதை தைரியமாக யார் வேணால் செய்யலாம். ஏன்னா இதை பட்டினியே கிடையாது, சுத்த முறை தானே, சுத்தத்துக்கு சாப்பிட்டு தானே தீரணும். அந்த மாதிரி இது மரணம் வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் பெருங்குடலை சுத்தப்படுத்த போகிறீங்க, அப்புறம் தண்ணீர் தேவையான தண்ணீர் குடிக்க போகிறீங்க. இதெல்லாம் வந்து மேற்பார்வையில் செய்யணும். நீங்களே தான் தோன்றித்தனமாக செஞ்சோம்னா அப்புறம் அவ்வளவுதான். அதாவது நமக்கு வந்து நீண்ட கால பட்டினி போடுறதே இல்லை, அது நமக்கு தேவையே இல்லை. நீண்ட கால பட்டினி எப்போ போடுவோம்னு சரி பார்க்கறதுக்கு தான் நீண்ட கால பட்டினி, சரி பார்ப்பதற்கு தான் நீண்ட கால பட்டினி. ரொம்ப கவனமாக இருக்கணும், ஒவ்வொரு வார்த்தையும் கவனிக்கணும். ஏன்னா நம்ம வந்து உயிரை தக்க வைக்கிறதுல பெரிய விஷயம். நமக்கு வந்து உடம்பு வந்து உடம்பு வந்து உயிரை காப்பாற்றுவதற்கான ஒரு பெட்டியை தவிர உடம்பு வந்து நல்ல கொழு கொழுன்னு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கணுங்கிறது கிடையாது. உயிரை தக்க வைக்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பு பெட்டி, அவ்வளவுதான். உயிரை தக்க வைக்கிறதுக்கான ஒரு பாதுகாப்பு பெட்டி, அவ்வளவுதான். முட்டையில இருக்கிற கருவை காப்பாத்துறதுக்கு மேல இருக்கிற ஓடு, அவ்வளவுதான். ஓடு அழகா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓடு வந்து உறுதியா இருக்கணும். உள்ள இருக்கிற அந்த உயிர் வந்து வளர்ந்து வெளியே வர்ற வரைக்கும் இந்த ஓடு உறுதியா இருக்கணும். ஓடுங்கிறது ஒரு பாதுகாப்பு வளையம், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் இந்த உடம்பு. இந்த உடம்புங்கிறது உயிரை தக்க வைக்கிறதுக்கான சக்தி வேணும். உயிர் அற்புதமான ஒரு சக்தி, அதை தாங்க உயிர் வந்து அற்புதமான ஒரு சக்தி. அந்த உயிரை தாங்குற அளவுக்கு உடம்புக்கு வந்து சக்தி இருக்கணும். உடம்பே ஒரு சக்தி, அந்த பயங்கரமான சக்தி. அந்த சக்தி வந்து உடம்பு தாங்குற மாதிரி இருக்கணும்னா உடம்பு நமக்கு ஆரோக்கியமா இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மேல ஒரு கனமான ஒரு கல் வைக்கிறோம், 100 கிலோ கல் வைக்கிறோம்னு கீழே ஒரு கட்டை கொடுக்குறோம். உளுத்து போன கட்டையா இருந்தா கட்டை நசுங்கி போயிடும்.
ஒரு பெரிய பாரத்தை தூக்குறப்ப அடியில கட்டை கொடுப்பாங்க. இந்த பாரத்தை தாங்கிறதுக்கு அந்த கட்டை வைப்பாங்க. அந்த பாரத்தை தாங்கிறதுக்கு அந்த கட்டை இத்து போச்சுன்னா என்ன ஆகும்? அந்த எடையே தாங்கி அந்த கட்டை என்ன பண்ணுது? சேதாரம் பண்ணிடும். எல்லாம் வண்டி கட்டை அப்படித்தான். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. வண்டி தூக்குறப்ப ஜாக்கின்னு சொல்லுவாங்க, வண்டி தூக்குறப்ப நெம்புகோலும்பாங்க. எவ்வளவு பெரிய எடையா இருந்தால் நெம்புகோல் வந்து உறுதியா இருக்கணும். அப்ப அந்த சக்தியை வந்து தூக்கி பிடிக்கும். அப்ப சக்தி தூக்கி பிடிக்கணும், இந்த நெம்புற கோல் உறுதியா இருக்கணும். அந்த மாதிரி நாம தான் நெம்புகோல். இந்த உயிர் நம்மளை பயன்படுத்துது. அதைத்தான் நாம் இங்க சொல்றோம். இந்த உயிர் என்பது ஒரு சக்தியானது. பார்த்தா ஒரு 19வது பாடத்துல திருப்பி திருப்பி நான் சொல்றேன். 19வது பாடத்துல பார்த்தீங்கன்னா, 19வது பாடம் 22, 19, 19, 19வது பாடத்துல உயிர் என்பது 143ஆம் பக்கத்துல, 143ஆம் பக்கத்துல உயிர் என்பது ஒரு சக்தி. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது மரணம் ஏற்படுகிறது. அது என்ன? உயிர் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது, அந்த உயிருங்கிற சக்தியை தாங்க இயலாத பொழுது, அப்ப தாங்க தாங்க முடியாத பொழுது உயிர் போகுது. இதுக்கு என்ன பொருள்? உயிர் ஒரு சக்தி, அது உள்ள வந்து தங்கி இருக்குது. அந்த தங்கி வந்து அந்த தங்கி இருக்குது. தங்கும் பொழுது இந்த உடம்பு தாங்க முடியல. தாங்க முடியாதனால அந்த உடம்பு இறந்து போகுது. அப்படின்னா உடம்பு தாங்குற அளவுக்கு என்ன இருக்கணும்? சக்தி இருக்கணும். இதுதான் அடிப்படை.
சக்தி இருக்கும்.
ஏன் சக்தி இல்லை? ஏன் ஒருத்தர் செத்து போயிட்டானாவே அந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கான சக்தி அவனுக்கு இல்லை. அதுதான் விஷயம். இப்ப நம்ம சுத்தப்படுத்துகின்ற பொழுது உடம்பு வச்சிரமா மாறுது, உயிர் தங்கிக்குது. உயிருங்கிற சாதாரண விஷயம் இல்லை. உடம்பு எங்கேயும் ஓடிக்கொண்டிருக்கிறது உயிர். அப்ப எந்த இடத்துலையும் சேதாரம் வராம பார்த்துக்கணும். அதான் உயிர் என்பது ஒரு சக்தியானது. அந்த சக்தியை தாங்க முடியாத பொழுது, உடம்பானது அந்த சக்தியை தாங்க முடியாத பொழுது, உடம்பானது அந்த சக்தியை தாங்க முடியாத பொழுது சாவு வருகிறது. அதான் விஷயமே. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. இந்த வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. உடல்நிலை சரியில்லைங்கிறீங்க. கேட்டா உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறீங்க. என்ன உடல்நிலை சரியில்லை? உடல்நிலை சரியில்லாம சாவு வருதுன்னு அர்த்தம். அப்ப உடல்நிலையை பொறுத்தது. உடல்நிலை சரியில்லைங்க அப்படிங்கிற உடல்நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்தி கொள்ளும். அதுதான் சொல்றேன். இப்ப நான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ 12 1 மணி வரைக்கும் நான் நீர் அருந்தவே இல்லை. ஆனால் வீட்டுக்கு வந்தோன்னே மஞ்சளா நீர் பிரியுது அப்படியே. அப்போ போகிற அவ்வளோ அந்த மஞ்சள் நீர் வெளியே போகுது. தண்ணியே குடிக்கல. ஒரு 200 மில்லி, ஒரு 100 மில்லி தண்ணி வெளியே போகுது. அப்போ ஏற்கனவே சாப்பிட்றது, எலுமிச்சாறு சாப்பிட்டது, தண்ணி சாறு சாப்பிட்டது, டீ சாப்பிட்டது, இதெல்லாம் அந்த விஷம் பூரா. காலையிலேருந்து ஒன்றுமே 4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், பகல் 12 மணிக்கு எதுவுமே நான் சாப்பிடல. காலையில் 4 மணி, காலை அதிகாலை 4 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் இடையில எத்தனை மணி நேரம்? கிட்டத்தட்ட 8 மணி நேரம்.
8 மணி நேரம் எதுவும் அருந்தாத பொழுது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 100 மில்லி தண்ணி வெளியே போகுது. எப்படி எங்கிருந்து போச்சு? அது ஏற்கனவே வேண்டப்படாத நீர்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இப்போ தண்ணீர் சாப்பிட்டேன், எலுமிச்சை மரம் புழிஞ்சு தண்ணீர் சாப்பிட்ருக்கேன், அவ்வளவுதான். நல்லா தான் இருக்கேன், மயக்கம் இல்லை, கிறுகிறுப்பு இல்லை, சோர்வு. இது வந்து என்னோட அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், இது இங்கே சொந்த மருத்துவராக மாறணும். குறைஞ்சபட்சம் 12 ஆண்டுகளாக ஆசிரியரோட தொடர்பு வச்சிருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அறிவு தெளிவாகும். ஏன்னா பட்டை தீட்டிகிட்டே இருக்கணும். நான் உங்களோட பேசுவேன், நீங்களோட பேசுறப்ப எனக்கும் அறிவு வளரும். உங்களுக்கு அதாவது எப்பவுமே பேச பேசத்தான், சிந்திக்க சிந்திக்கத்தான் அறிவு வளரும். புதுசு புதுசாக சிந்திக்கணும். அப்பதான் இயற்கை வந்து இயற்கையை புரிந்து கொள்ள முடியும். நம்ம நீண்ட காலம் ஆரோக்கியம் இருந்தால் தான் இயற்கை நமக்கு பாடம் நடத்தும். நீங்க நோயிலே இருந்துட்டே இருந்தீங்கன்னா எப்படி நீங்க யாரை சொல்ல வர்றீங்க? அவர் இவருது பன்னீர்செல்வம் நினைக்கிறேன், அவரு தான் சத்தம் வருது, கரக் கரக்குன்னு சத்தம் வந்துட்டு இருக்குது.
இல்லைங்க.
ரவிக்குமார்,
நான் இல்ல என்ன சத்தம் வராதுங்க. நான் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
அப்புறம் ரவிக்குமார் வணக்கம்.
ரவி ரவி தான் இருக்கும்.
ரவிக்குமார் எது வேலையில்? ரவி, அப்ப நிறுத்திக்கங்க.
சத்தம் அதிகமா இருக்கும்.
ரவிக்குமார் எது?
ரவி தான். ரவி தான்.
ரவி அப்படியே நிறுத்துங்க.
ஆமாமா. ரவி தான். ம்.
அப்படி நிறுத்திட்டு கவனிங்க. ஆனா இது ரெக்கார்டு பதிவாகிறப்போ மற்றவங்களுக்கு இது பதிவாகுது. பதிவாகி நீங்கள் யூடியூப்ல போடுற மற்றவங்களுக்கு இது தொந்தரவா இருக்கும். அந்த கரகரன்னு சத்தம் அவங்க காதுல வேற விழுகும். அதான் கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வகுப்பு 20 நிமிஷம் நடக்க போகுது. அந்த 20 நிமிஷமாவது உங்களை சுற்றி சத்தம் இருக்கக்கூடாது. வந்த உடனே அணைச்சி வச்சிருங்க. சத்தமா இருந்தா நீங்க அணைச்சி வச்சிருக்கீங்க. ஏன்னா இது பதிவாகுது, ஒவ்வொரு முறையும் வீணா போகுது. நானும் பார்க்கறப்ப சகிக்க முடியல சில நேரத்துல. நான் இந்த ஒழுங்குபடுத்துறது சொல்றதுக்கே எனக்கு 5 நிமிஷம் பேசுறது 20 நிமிஷம். அதை நிறுத்தினா எல்லாத்துக்கும் வேலை இருக்குது, எல்லாரும் வேலை இருக்குது, எல்லாரும் சிந்திக்கிறீங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணுங்கிறேன். அரை மணி நேரம் பேசினா கூட 7 நிகழ்ச்சிக்கு 3 மணி நேரம் ஆச்சு. அதுல எவ்வளவு செய்தி பேசலாம். உங்களை சிந்திக்க வைக்க சொல்றேன், உங்களை கேள்வி கேட்க சொல்றேன். இப்போ மகேஸ்வரர் கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே பேசினாங்க, எங்கேயோ வேலையில் இருப்பாங்களான்னு தெரியுது. பார்ப்போம். ஒரு நல்ல பாரு, இந்த செயல்பாடு, இந்த மகேஸ்வரனுடைய செயல்பாடு இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷத்துக்காவது இந்த மாதிரி இந்த வேகத்தில் இருக்கணும். இந்த தொடங்கிய வேகத்திலே 10 வருஷத்துக்கு இருந்தால் தான் இது பரவும். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 500-600 பேத்துக்கு அடிச்சிருக்காங்க. அவங்க குடியிருப்பு பகுதியில் 500 பேர் குடியிருக்கிறாங்களாம். எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல ஒரு குழு இருக்க மாட்டேங்குது, அனுப்பிச்சிருக்கிறாங்க. எல்லாம் பார்த்துருக்காங்க. எல்லாருமே பார்த்துட்டு பிதுக்கு பிதுக்குன்னு முழிச்சிட்டு இருக்குது. எல்லாமே பிதுக்கா பிதுக்கான்னு முழிச்சுக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? எல்லாம் போட்டு மண்டையை உடைக்கிறதாச்சு. இப்ப காணொலியில பேசுறோம் இல்ல, மண்டையை உடைக்கிறோம் இல்லையா? ஒன்னா திருந்தி வரணும், இல்லைன்னா அவ்வளவுதான். அதே சாவுலேருந்து தப்பிக்கிறதுன்னு விளையாட்டுங்களே. என்னன்னா, ஏன்னா எங்க அப்பனோட கிள்ளிக்கிறேன், என்ன சாவு உங்களுக்கு உற்றுன்னு நினைக்கிறப்ப நண்பரான்னு கேட்கிறேன். எவனுக்கு எனக்கு மாமனா மச்சானா? எவனுக்கு?
அப்ப ஏற்பட்ட அரசியல்வாதிகள் வேட்டையாட இப்ப இத்தனை பேர் இருக்கானுங்க அரசியல்வாதிகள் எல்லாம் பாருங்க. இப்ப இந்த நாடு நாடா அது இதுன்னு எவனோ வர்றான் போறான், வடக்கு இருந்து வர்றான் போறான். ஆனா குண்டும் குருதுமா இருக்கான். எவனாச்சும் இழைச்சிருக்கான்னு பாருங்க. தொந்தியும் தொப்பையும் போட்டு மேல உட்காந்துட்டு கருமம். அவன் மூஞ்சிகளை பார்த்தாவே நம்ம அருவருப்பா இருக்கு. இவனுக்கு என்ன நோக்காடு வரும்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா வரும், பயங்கரமா வரும். உளுந்தானா அவ்வளவுதான், எந்திரிக்க மாட்டானுங்க இவனுமே. எல்லாம் போண்டா எல்லாம் போண்டா கோழிகளாட்டம் எல்லாம் உட்காந்துட்டு வயிற்று போட்டு உட்காந்துருக்கானுங்க. இவனுக்கு தான் நாட்டை காப்பாற்ற போறான். எனக்கு ஆரோக்கியமே இல்லாத நாட்டை காப்பாற்ற போறான். பார்த்தா சகிக்கவே முடியறதில்ல. ஒவ்வொருத்தன் பார்த்தா நமக்கு என்னடா ஆரோக்கியம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வயிற்ற போட்டுட்டு தொம்பா ஏதோ ரெண்டை பேசிக்கிட்டு மடையை நாக்கிட்டு எல்லா கோமாளிகள் நம்மளை பூரா அங்க கோமாளி ஆக்கி வச்சிருக்காங்க. கடந்த 2000 வருஷம் நம்மளை கோமாளி ஆக்கி வச்சிருக்காங்க. சரி, இருக்கட்டும். மணி 2, 2:17, 2:25க்கு முடிச்சுக்கலாம். உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு, அதாவது தைரியம் வரணுங்க. என்ன வரணும்?
தைரியம்.
தைரியம் வர வேண்டும். போடு ஆனதாகட்டு ஒன்றும் ஆக போறது. சாயங்காலம் எப்படி இருந்தா சாப்பிட போறோம், அப்போ மரணம் வராது. ஏன்னா அது வந்து மலச்சிக்கல் இல்லாத உணவை சாப்பிடுகின்ற போது மரணமே வராது. தண்ணீரும் போயிருது. மாலையில் ஒருவேளை வயிறு நிறைய காய்கறி கொஞ்சம் சுவை வச்சு கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக போட்டு எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஒரு அப்பளம் கிப்பளம் வச்சுட்டு ஒரு சப்பாத்தி வச்சுட்டு முதல்ல சாப்பிட்டு பழகணும். காய்கறியும் சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு முதல்ல பழகணும். காய்கறி சப்பாத்தி வச்சு நல்லா வணக்கி கணக்கி கொஞ்சம் எண்ணெய் கிண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் கிண்ணெய் போட்டுக்கணும். எண்ணெய்லாம் நிறைய ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. உப்பு காரம் மட்டும் கம்மியாக போட்டுக்கணும். என்ன போட்டுக்கணும்? உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும்.
ஆமா.
ஆ ஆ சொல்லதான் புரியுதுங்களா நல்ல முத்து? ம்.
ஆ புரியுதுங்க, புரியுது.
அவ்வளோதான்.
ஐயா கீரை சூப்பெல்லாம் குடிக்கலாமாங்கய்யா? ம்.
எல்லாம் ஒண்ணுதான். கீரை சாப்பிட்டாலும் ஒண்ணுதான், சூப்பு சாப்பிட்டாலும் ஒண்ணுதான். அது ஒரு வேளை வச்சுக்க வேண்டியதுதான்.
சரி, சரிங்க.
கடைசி நேரத்துல வச்சு கட்டி, கடைசி நேரத்துல வச்சு கட்டினோம்னா சீக்கிரம் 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 இந்த உடம்பு சுருங்கி வரணும்.
சரிங்க.
உடம்பு சுருங்கி அந்த அழுகி, உடம்பு சுருகின்ற போது இந்த அழுகி போனது மட்டும்தான் வெளியே போகும். சுத்தமாக சுத்தமாக 1 கிராம் சதையை கூட வெளியேற்றாது. ஒரே ஒரு கிராம் சதை கூட வெளியேற்றாது. அழுகி போன சதை தான் வெளியே போகும். அப்போ இந்த எடையை பார்க்கணும். அதான் எடை வாங்கி வச்சுக்கணும், எடைக்கருவி வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து ஒரு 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 வருஷத்துக்கான புத்தகம் வாங்கி வச்சுக்கணும். ஏடு, ஒரு வருஷத்துக்கான ஏடு, தினம் ஒரு பக்கம் எழுதணும். தினம் பேசி பதிவு பண்ணணும். என்ன நினைக்கிறீங்களோ அதில் எழுதணும். இதுக்கு முன்னாடி உடல்நிலை எப்படி இருந்தால் அதை எழுதணும். இப்போ செய்யறனால உடல்நிலை எப்படி இருக்கு அதை எழுதணும். மனம் எப்படி இருக்குன்னு, மனம் எப்படி உணர்றீங்கன்னு எழுதணும். உடல் எப்படி விடுதலை பெறுதுன்னு அதை உணரணும். ஆன்மா எப்படி இருக்குன்னு எழுதணும். அரை மணி நேரம் உட்கார்ந்தா சொகுசா இருக்கா அப்படியெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். சுறுசுறுப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். தூக்கம் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் உங்களை ஆராய்ச்சி பண்ணணும். ஒரு வருஷத்துக்காக தொடர்ந்து உங்களை இதுதான் உங்க வேலை.
பள்ளிக்கூடம் போற குழந்தைக்கு என்ன வேலைன்னு படிக்கிற வேலை, எழுதுற வேலை. அதுதான் அந்த மாதிரி இதுல வந்தாதான் அதாவது அவ்வளவுதான். ஒரு வருஷத்துக்கு நீங்க அப்படியே உங்களை தியாகம் பண்ணிடணும். இதுக்காகவே தியாகம் பண்ணாதான் ஓரளவுக்கு இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்பதான் சும்மா விளையாட்டு ஆரோக்கியம்னு என்ன பண்ண மரணத்தை வெல்றதுங்கிறது நான் இந்த வள்ளலாரெல்லாம் அவ்வளவு கத்துக்கிட்டு போயிருக்காங்களே. இப்ப நம்ம அது எளிமைப்படுத்துறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் போராடுறேன். வள்ளலார் சொல்ற மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர் தான் தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டாமா? அவர் சொல்லிட்டு போய் இன்னைக்கு 150 ஆண்டாச்சு. அவருக்கு முன்னாடி வள்ளலார் சொல்லி இந்த திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மரணத்தையும் வெல்லுகின்ற தகுதி உருங்கிறாரு. அதுக்கு ஒரே ஒண்ணு தண்ணியும் கீரை தான், வேற ஒண்ணுமே இல்லை. இதை சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். வள்ளலார் காலத்துல இதுக்கு இதுவே அவருக்கு நேரம் சரியா போச்சு அடுத்தது. அவங்களுக்கு சும்மா கவிதை பாடுறதுலயே நேரம் சரியா போச்சு அடுத்தது. பயிற்சி எப்படின்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பயிற்சியை சொல்றதுக்கு நேரம் இல்லாத போச்சு அடுத்தது. அவர் என்ன பயிற்சி பண்ணாருன்னு நமக்கு தெரியலைங்க. ஏதாவது உங்களுக்கு தெரியுதுங்களா பன்னீர்செல்வம்? ஏதாவது அவர் பயிற்சி பண்ணாரா? அது நமக்கு ஒண்ணும் தெரியல. வெங்கட
அவரு பயிற்சியெல்லாம் பண்ணுனது எதுவுமே பயிற்சிய பத்தியெல்லாம் எதுவுமே சொல்லலைங்கய்யா.
நமக்கு ஒண்ணும் வரலாறே தெரிய மாட்டேங்குது. அவர் பெரிய ஞானி, அறிவாளி, ரைட்டு. ஆனா அவர் என்ன பயிற்சி பண்ணாரு, எப்படி போனாரு, என்னன்னு நமக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அப்புறம் எப்படித்தான் செய்யறது?
அவர் சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு இந்த 4 விதமான கீரை, 2 விதமான பழங்கள், அப்புறம் எந்நேரத்துக்கு படுக்கணும், எந்நேரத்துக்கு எந்திரிக்கணும்.
ம்
இது மட்டும் தான் சொல்லியிருக்காரே ஒழிய, மற்றவைங்களுக்கு வந்து சாப்பாடு போடணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
இத தவிர பயிற்சி சமாச்சாரம்லாம் எதுவுமே சொல்ல கிடையாது வள்ளலார்.
அப்புறம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டு எப்படி பின்னாடி போறதுங்க ஐயா? என்னடா ஒரு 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 பேருந்து நிலையத்துக்கு போறோம், ஒரு காய்கறி கடைக்கு போறோம்னா வழி தெரிஞ்சா தானே போக முடியும். காய்கறி அங்க போன காய்கறி அது கிடைக்கும், இது கிடைக்கும், எல்லாம் கிடைக்குது. முதல் வழி என்னன்னு தெரியாம போகுது.
வழி தெரியும். ஆமா. எந்த வெளியில போனா அத வாங்கலாம்.
வழி தெரிஞ்சா தானே ஆ, ஆ.
எந்த வெளியில போனா அத வாங்கலாங்கிறது வழி சொல்லணும். ஆமா.
அது எளிமைப்படுத்தல. அது ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சக்தியை வந்து தடை செஞ்சிரும் ஐயா. ஏதோ ஒரு சக்தியை வந்து தடை செஞ்சிரும்.
இப்ப அ இப்ப இதுல சேர்ந்திருக்கிறவங்க கூட இப்ப இதுல சேர்ந்திருக்கிறவங்கள இது எல்லாமே ஒரு ஆக்சிடென்டல் இன்சிடென்ட் மாரி தான்.
கடுமையா போராடி இருக்க. ம்.
இப்ப உங்ககிட்ட இப்ப வந்திருக்கிறது எல்லாமே ஒரு இப்ப அதாவது சடனா ஒருத்தருக்கு வந்து இப்ப ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி, இது ஒவ்வொருத்தரும் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ஆக்சிடென்டல் இன்சிடென்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளவு ஆக்சிடென்ட் வந்து ரெகுலரா நடக்கிறது கிடையாதுங்க. என்னைக்கோ ஒரு நாளைக்கு நடக்கும்.
ஆ ஆ.
அந்த மாதிரி வாழ்க்கையில என்னைக்கோ ஒரு நாளைக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இதுல இருக்கிறவங்களுக்கு அத்தன பேத்துக்குமே.
ஆமா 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 ஆமா.
அதனால வந்து பயன்படுத்திக்கிறீங்க. நல்லா பயன்படுத்திக்க வேண்டியது தான். அவ்வளோதான்.
இந்த உடல் பல சரிதான், சரி இன்னொரு 5 நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம். இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றின் சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. அதாவது இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு கட்டுரை ஒரு ஆசிரியர் என்ன சொல்றாருங்கிறது அப்படியே எழுதியிருக்கோம். இந்த கட்டுரை எழுதியவர் வந்து ஒரு CS பிள்ளைங்கிற ஒரு ஆராய்ச்சியாளர். அவர் இயற்கை மருத்துவர். அவர் என்ன சொல்றாருங்கிறது இங்க முக்கியம். அவர் உணவிலிருந்து சக்தி கிடைக்கிறது, ஆனால் அங்கதான் ஆனாலும் ஒண்ணு போடுறாரு. உணவிலிருந்து சக்தி கிடைக்கிறது, உணவுடன் தேவையில்லாத பல பொருட்களை நாம் உடலுக்குள் திணிக்கிறோம். ஐயா, சாப்பிட்றது உணவு தான். உணவோடு தேவையில்லாத பொருளை உள்ளே திணிக்கிறோம்னா என்னன்னு பொருள் எனக்கு. சாப்பிட்றது ஒரு உணவு தான். ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றான், வாழைப்பழத்தோடு தேவையில்லாத திணிக்கிறோம்னா தேவையில்லாத உணவு நான் சாப்பிடவே இல்லையே, வாழைப்பழத்தானே சாப்பிட்ருக்கேன். அப்போ வாழைப்பழம் தேவையில்லையா, இல்ல வாழைப்பழத்துக்குள்ள ஏதாவது மறைஞ்சிருக்கா? நான் பழம் சாப்பிடுகிறேன். பழம் சாப்பிடுகின்ற பொழுது தேவையில்லாத பொருளையும் திணிக்கிறேன்னு சொன்னா இருக்கிறத ஒரே பழம் தான். அந்த பழத்தை சாப்பிட்றேன், அது தேவையில்லாத உள்ள போயிடுச்சுன்னா என்ன பொருள்னா அந்த தேவை அந்த அந்த பழத்துக்குள்ள விஷம் இருக்குதுன்னு அர்த்தம். அதுதான் விஷயமே. போண்டா சாப்பிடுகிறோம். போண்டா சாப்பிடுகின்ற பொழுது தேவையில்லாத பொருளையும் உள்ளே முழுங்குகிறோம். அப்ப அதுக்கு என்ன பொருள் சொல்லுங்க? அப்படிதான் எழுதியிருக்காரு அவர். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதாவது உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு, பல இயந்திரங்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு தான். ஒரு ஒரு பட்டறைக்கு போனீங்கன்னா நாலஞ்சு மிஷின் ஓடுது, ஒரே பெல்ட் தான், டக்குனு டக்குனு டக்குன்னு ஓடிட்டே இருக்கும். ஒரு பெல்ட்டை போட்டால் அத்தனை மிஷின் அங்கங்க சுத்திக்கிட்டே இருக்கும். ஓடுறது ஒரு பெல்ட் தான். பார்த்தீங்கன்னா பட்டறையில் இருக்க அத்தனை மிஷின் டக்குனு டக்குனு டக்கு அது பாட்டு ஒன்று சுத்திட்டு இருக்கும், ஒன்று வட்டம் அடிச்சிருக்கணும், ஓட்டை போட்டுட்டு இருக்கும், ஒன்று இந்த பக்கம் டரக் டரக்குன்னு அறுத்துக்கிட்டு இருக்கும். பல கருவிகள் சேர்ந்து ஒரே மோட்டார்ல ஓடுற மாதிரி தான். கரெக்டாக சொல்றாங்க. ஆனால் இந்த மோட்டாருக்கான சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது, உணவிலிருந்து கிடைக்கிறது. ஆனால் உணவுடன் தேவையில்லாத பல பொருள்களை நாம் உடலுக்குள் திணிக்கிறோம். அதுதான் என்னன்னு கேட்கிறேன். திணிக்கிறோம். இந்த விஷயங்கள் சாதாரணமாக உடல் அவ்வப்போது வெளியேற்றி விடுகிறது. கடுமையான விஷயங்களை உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. உடனே சில பேர்த்துக்கு வாந்தி அடிச்சு டபார்னு அடிக்கணும், ஆட்டோவே தூக்கி வீசும். அப்ப அந்த விஷம் உடனே ஏத்த பார்க்குது, இன்னும் பேதியில கொண்டு அடிச்சு தள்ளிடும். சில பேருக்கு வயிற்றுல புடுங்கி விட்டுரும், நல்லா வயிற்றுக்கு சேரல புடுங்கணும்னு புடுங்கி விட்டுரும். அதே மாதிரி வாந்தி சேரலையும் சரி வாந்தி எடுத்து விட்டுரும். அப்படி வேறல, அப்படி ஏறல, அப்படி வெளியேறல அப்படின்னா அது உள்ளேயே தங்கி என்ன ஆயிரும் தெரியுங்களா? அது புற்றுநோயா மாறிவிடும். இப்படித்தான் எல்லாம் புற்றுநோய் பரவிட்டு இருக்குது. இப்ப புரியுதா உங்களுக்கு ஏன் புற்றுநோய் வருது? உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன நோய் இருக்குதோ அதெல்லாம் காரணம் இந்த உடம்பு வெளியேற்ற முடியாமல் உள்ள தேக்கி வச்சிருச்சு. என்ன பண்ணிருச்சு?
வெளியேற்ற முடியாத உள்ள தேக்கி வச்சிருச்சுங்கய்யா.
தேக்கி வச்சுக்கிறதுனால உங்களுக்கு என்ன உணர்றீங்க? ஒருத்தருக்கு புற்றுநோய்னு சொல்றீங்க, ஒருத்தருக்கு சக்கரை நோயின்னு சொல்றீங்க, ஒருத்தருக்கு மூட்டு வலிங்கிறீங்க, எனக்கு உயிரே போச்சுங்க, மாரடைப்பு வந்துருச்சுங்கிறீங்க, காமாலை வந்துருச்சுங்கிறீங்க, மறதி நோய் வருதுங்கிறீங்க, தூக்கம் போச்சுங்கிறீங்க, கல்லீரல் கெட்டு போச்சுங்கிறீங்க, கணையம் கெட்டு போச்சுங்கிறீங்க, நரம்பு தளர்ச்சி வந்துங்கிறீங்க, நடந்தா மூச்சு வாங்குதுங்கிறீங்க, மாடிப்படி ஏற முடியலங்கிறீங்க, ஒரு குடம் தண்ணியை தூக்க முடியலங்கிறீங்க, காய்கறி போய் வாங்க முடியலங்கிறீங்க, ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர முடியலங்கிறீங்க. என்னடா இத்தனையும் தின்னு ஓட்டு ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வர முடியல, 4 லிட்டர் நடக்க முடியல, அப்புறம் எதுக்குடா தின்னீங்க? பதிலே இல்லையே.
திங்கிறவனுக்கு எங்க சக்தி வருது? இப்ப நான் இவ்வளவு தூரம் சக்தியா பேசுறேன்னா, காலையில இருந்து தண்ணி குடிச்சிருக்கேன், ஒரு லெமன் டீ சாப்பிட்டுருக்கேன், எனக்கு எப்படி இவ்வளவு சக்தி வந்தது? அதுதான் காரணம். காத்துல இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனா மாத்தி விடுகிறது. புரதம் என்னவா மாறுது?
புரதம்.
அந்த புரதமா மாறுது. இந்த புரதத்தை பத்தி சாயங்காலம் மறுபடியும் 4:30 மணிக்கு பேசுவோம். சரியா? நன்றி.